கோடி கோடியா பணம் சேரணும், கோடீஸ்வரன் ஆகணும். கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்கிறதுக்கு 5 வெந்தயம் இருந்தாலே போதும். 5 வெந்தயத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி பர்ஸ்ல நீங்க வச்சு பாருங்க. இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இத நீங்க செஞ்சிடுங்க. நிச்சயமா கோடி கோடியா உங்களுக்கு பணம் சேரும். இது என்ன பரிகாரம்னு வாங்க இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 6ஆம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை ஏகாதசி திதி. ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை மற்றும் ஏகாதசி திதி இது ரெண்டுமே பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி புதன்கிழமையோட சேர்ந்து ஏகாதசி திதி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு. அடுத்ததா இன்னைக்கு தேதி 6. இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். இப்படி இந்த நாள் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல பணவரவை அதிகரிக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த அதே சமயம் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நமக்கு பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு இதை விட எளிமையான பரிகாரம் இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா 5 வெந்தயம் இருந்தாலே போதும். எண்ணி 5 வெந்தயத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இந்த 5ங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா புதன் கிரகத்துக்கு உரியது. இன்னைக்கு புதன்கிழமை, புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இந்த வெந்தயமும் புதன் கிரகத்துக்கு உரியது. அந்த வகையில 5 வெந்தயத்தை வச்சுதான் பணவரவை அதிகரிக்கிறதுக்கு இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால எல்லாருமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் தாராளமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் தயக்கமே இல்லாம இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்க உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆக மொத்தம் 5 வெந்தயம் உங்க கையில இருந்துச்சுன்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இந்த பரிகாரத்தை பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நீங்க செய்யலாம். எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இதுல பெஸ்டான ஒரு சில டைமை நான் உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு பாருங்க. இன்னைக்கு நமக்கு கோல்டன் மினிட் சாயங்காலம் 6:03 வருது. இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு இந்த புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த புதன் ஹோரை நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி இந்த ரெண்டு நேரத்தையும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி மறக்காம செஞ்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். உங்க டென்ஷன் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவலை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். இப்போ ரீசெண்டா நம்ம சேனல்ல நிறைய பேரு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பரிகாரம் சொல்ல சொல்லி கேட்டிருந்தீங்க. அதற்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரை நேரத்துல, அதாவது காலையில 6 மணில இருந்து 7 மணி, நைட்டு 8 மணில இருந்து 9 மணிக்குள்ள நீங்க செய்யுங்க. ஒரு டப்பா, கண்ணாடி பாட்டிலோ அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் டப்பாவோ நமக்கு தேவைப்படும். மூடி இருக்கிற மாதிரி டப்பாவா பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒயிட் கலர் பேப்பரை எடுத்துக்கிட்டு இதுல கணவரோட பெயரையும் மனைவியோட பெயரையும் ஒண்ணுக்கு பக்கத்துல ஒன்னா எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்த லைன்ல ஒற்றுமைங்கிற வார்த்தையை நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா இந்த பேப்பருக்கு பின்பக்கம் திருப்பிக்கிட்டு 24ங்கிற நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. 2 4 இந்த நம்பரை எழுதிக்கோங்க. உள்ளங்கை அளவுக்கு சின்ன சைஸ்ல பேப்பர் இருந்தா போதும். இந்த பேப்பரை மடிச்சு ஒரு டப்பால நீங்க வச்சுக்கோங்க. இந்த பேப்பருக்கு மேல இந்த பேப்பர் வெளியே தெரியாத மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சர்க்கரைய நீங்க கொட்டி வச்சிருங்க. இந்த டப்பாவை உங்க வீட்டுல கிச்சன்ல உயரமா இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சிருங்க. இத வச்சுட்டு நீங்க மறந்துருங்க. இத நீங்க மாத்தணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. பொண்ணு மாப்பிள்ளை ஒற்றுமையா இருக்கணுங்கிறதுக்காக அம்மா அப்பா செய்யலாம். அதே மாதிரி பையன் மருமகள் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு அம்மா அப்பா இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவர் வந்து உங்க கூட பேசுறதுக்காக மனைவி செய்யலாம். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இத செய்யற எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டதுக்கு அப்புறமா இந்த டப்பால இருக்கக்கூடிய சர்க்கரைய எறும்பு புத்து இருக்கக்கூடிய இடத்துலயோ கால்படாத இடத்துலயோ நீங்க போட்டுருங்க. அதே மாதிரி அந்த பேப்பரையும் கால்படாத இடத்துல நீங்க போட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு செய்ய வேண்டிய, அதாவது பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல 5 வெந்தயத்தை உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வடக்கு பார்த்த மாதிரி நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா நான் இப்ப ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை ஒரு 5 நிமிஷத்துக்கு தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு நானும் சொல்லி காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும். Divine magic begin now, divine magic begin now. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இதை பத்தி நிறைய பதிவுகள்ல நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். வெந்தயத்தை உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கையால ரைட் ஹேண்டால உங்க இடது கைய நீங்க மூடிக்கோங்க. இந்த டிவைன் மேஜிக் பிகின் நவுங்கிற வார்த்தைய தொடர்ந்து 5 நிமிஷத்துக்கு சொல்லுங்க. கரெக்டா 5 நிமிஷம் சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களால முடியும்னா நீங்க 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்கு கூட இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லலாம். இப்படி சொன்னதுக்கு அப்புறமா இந்த 5 வெந்தயத்தையும் உங்க பர்ஸ்ல நீங்க வச்சுக்கோங்க. அப்படியே பர்ஸ்ல நீங்க இந்த வெந்தயத்தை போட்டு வச்சுக்கோங்க. எந்த துணியிலையும் சேர்த்து முடிச்சு போட்டு வைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. பர்ஸ்ல ஏற்கனவே நிறைய தாந்திரிக பொருட்கள் இருக்குன்னு நினைக்கிறவங்க பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட இந்த 5 வெந்தயத்தை நீங்க போடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில சில்லறை காசுகள் வச்சிருக்கீங்கன்னா அதுலயும் இந்த 5 வெந்தயத்தை நீங்க போட்டு வைக்கலாம். ஆக மொத்தம் பணத்தோட நேரடியா தொடர மாதிரி இந்த வெந்தயத்தை நீங்க போட்டு வைங்க. இந்த வெந்தயம் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். கரெக்டா ஒரு மாசம்னு கணக்கு பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஒரு மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வெந்தயத்தை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல போட்டுருங்க. வெந்தயத்துக்கு பண ஈர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதனால வெந்தயத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா எல்லாருக்குமே 100% ரிசல்ட்டை கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.